இன்றைக்கி நம்ம Rubyma Samayalல நல்லா கருமுருன்னு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்கலாங்க. பிள்ளைங்க ஸ்கூல்லேருந்து வரும்போது வீட்டில் எதுவும் இல்லாத சமயத்தில் நம்மளுக்கு ஏற்கனவே சப்பாத்தி செஞ்சு அது மீதமாக இருந்ததுன்னா அந்த சப்பாத்தி இந்த மாதிரி நம்ம கட் பண்ணிவிட்டு அதை எண்ணெயில் பொரித்து எடுத்து மேலே மிளகாத்தூள் உப்பு தூவியும் நம்ம சாப்பிட்லாம். இல்லைன்னா சாஸ் தொட்டு சாப்பிட்லாம். இல்லைன்னா வெறுமனே சாப்பிட்டா கூட ரொம்ப நல்லாயிருக்கும். இதை பிள்ளைங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், இதே மாதிரி ஒரு சப்பாத்தி எடுத்து இதை நம்ம விருப்பம் போல் ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். நான் வந்து நீள நீளமாக கட் பண்ணிக்கிறேன். இதை கட் பண்ணிவிட்டு எண்ணெய் சூடானதும் அப்பளம் பொரிக்கிற மாரி நம்ம பொரிச்சு எடுக்க வேண்டியது தான். நான் ஏற்கனவே அப்பளம் பொரிச்ச எண்ணெயில் தான் நான் இதை பொரிச்சு எடுக்கிறேன். ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் வந்ததும் நம்ம எடுத்துடணும். பாருங்கள், இந்த கலரில் வந்ததும் நம்ம எடுத்துடணும். அவ்வளோதான். நல்லா இதுவே நல்லா கருமுருன்னு இருக்கும். இது வந்து புது விதமான ஸ்நாக்ஸு. இதுவரையிலும் இது மாதிரி யாரும் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. இப்படி செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி எல்லா சப்பாத்தி துண்டுகளையும் பொரித்து எடுத்துட்டு காரம் விருப்பப்படுறவங்க ரெட் சில்லி பவுடர் கொஞ்சம் உப்பு கொஞ்சம் தூவிட்டு சூடாக இருக்கும்போது இதை நல்லா குலுக்கி விட்டுக்கணுங்க. குலுக்கி விட்டு சாப்பிடும்போது நம்மளுக்கு சூப்பரான கருமுருன்னு சப்பாத்தி ஸ்நாக்ஸு ரெடி. நீங்களும் இதே மாதிரி உங்கள் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. எல்லாரும் ரொம்ப லைக் பண்ணுவாங்க. புதுசாக இந்த வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் Rubyma Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. God bless you.